மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் 27ஆம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தொழிற்சங்க நிர்வாகி பாலசுப்பிரமணியன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமைச்சர்கள் மூர்த்தி, PDR Palanivel Thiagarajan, ஆட்சியர், ஆணையர் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறுகையில், மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று வரும் அரசு திட்டங்கள் குறித்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரசின் பல்வேறு திட்டப்பணிகள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு சில திட்டப்பணிகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. தொய்வாக நடைபெறக்கூடிய அரசு திட்டப்பணிகளை விரைவாக முடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முதன்முறையாக உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நவம்பர் 28ஆம் தேதி முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. உலகமெங்கும் இருந்து 29 அணிகள் இப்போட்டியில் பங்கேற்று விளையாட உள்ளன என்றார். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் அதிக அளவில் வடமாநில விளையாட்டு வீரர்கள் விளையாடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து கேள்விக்கு பதிலளித்த உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் பிற மாநில விளையாட்டு வீரர்களை சொல்ல முடியும்.
வண்டி வாகன சாவிகளை அவர்கள் முன்னிலையில தான் எடுத்து வண்டியை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க எங்களுக்கு மேலேருந்து உத்தரவு வரலை, அதனால் நீங்கள் வண்டியை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால மீண்டும் அதே அவங்க கண்ணுக்கு முன்னால் எங்கள் முன்னிலையில் தான் சாவியை திரும்பவும் ஒப்படைத்து வைத்துட்டார்கள். இதற்கான வீடியோ ஆதாரம்லாம் இருக்குது. ஆனால் அதற்கு மாறாக அவர்லாண்டு நிறுவனம் தொழிற்சங்க நிர்வாகிகள் மீதும் தொழிலாளிகள் மீதும் 500 வாகனங்களுடைய சாவிகளை திருடிவிட்டு சென்றதாக ஒரு திருட்டு பட்டம் கட்டுவதைப் போல ஒரு அவதூறு செய்தியை பரப்புனாங்க. ஆனால் அந்த அவதூறு செய்தி ஒரு நாள் கூட நீடிக்கலை. ஏன்னா மறுநாளே 500 வாகனங்களும் எடுத்துகிட்டு தொழிலாளிகள் வேலைக்கு போயிட்டாங்க. எனவே அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு என்பது பொய்யானது அப்படின்றது அவர்களே அவர்கள் நிரூபித்து கொண்டார்கள் அப்படின்றதான் உண்மை. இந்த நிலைமையில் மீண்டும் அந்த சம்பளத்தை வழங்கவில்லை, எனவே உடனடியாக தலையிட வேண்டும். அதே போல் அவர்லாண்டு நிறுவனம் இப்படி அராஜகமாக தவறான பொய்யான புகாரை கொடுப்பதை மாநகராட்சி நிர்வாகம் ஆணையாளர் கேட்டு கொடுக்கணும் என்பதற்காக அறிஞர் அண்ணா மாளிகையில் நாங்கள் போராட்டத்தை நடத்த போனோம். அந்த போராட்டத்தை வந்து நாங்கள் கடந்த 19ஆம் தேதி போராட்டம் வெள்ளிக்கிழமை அறிஞர் அண்ணா மாளிகை முன்பு போராட்டம் நடந்த பொழுது அந்த போராட்டத்தையும் வன்மமாக வைத்துக்கொண்டு ஏற்கனவே நடந்த சம்பவங்களையும் மேலும் எங்களுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய வகையில் அவர்லாண்டு நிறுவனம் முக்கியமாக தொழிலாளிகளாகவும் இருந்து கொண்டு அதே நேரத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு 17 டிரைவர்களையும் ஒரு 6 தூய்மை பணியாளர்களையும் பணி நீக்கம் செய்து உடனடியாக உத்தரவிட்டு முறையாக தொழிலாளிகளுக்கு கூட அந்த முறையான அறிவிப்பு கொடுக்காம நேரடியாக ஊடகங்களுக்கு வந்துக்கிட்டு தெரிவிப்பது என்பதே இது வந்து ஒரு மிரட்டக்கூடிய தோரணையில் நீங்கள் வந்து போராட்டத்துக்கு போனீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கதி அப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க என்று மிரட்டக்கூடிய துணியில் பண்ணாங்க. அதை இது போன்ற தொடர்ந்து மாநகராட்சிக்குள்ளே இப்படி வந்து பணி பாதிக்கப்படுவது தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களுக்கும் அவர்லாண்டு நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தொடர்ந்து கவனம் செலுத்தி வரக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஏற்கனவே எங்களுடைய பிரச்சனையில் தலையிட்டு ஒரு சுமூகமான தீர்வு எடுப்பதற்கு ஒரு முயற்சி எடுத்தாங்க. இந்த பின்னணியில் தான் கடந்த 5 நாட்கள் நாங்கள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தோம். ஆகவே மீண்டும் போராட்டம் முன்னுக்கு வரும் பொழுது அவர்களாகவே கடந்த 20ஆம் தேதி அவங்க அமைச்சர் மூர்த்தி அவர்கள் எங்களை வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சம்பந்தமாக முழுமையாக கேட்டு அறிந்து கொண்டு எங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்து கொண்டு 23 பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளிகளை உடனடியாக வேலைக்கு அனுப்பணும் அப்படின்ற விஷயத்தையும், அதே போல் சம்பளம் குறைவாக இருப்பதை முறையாக ஆவணங்களை வைத்து நீங்கள் சரி செய்து சம்பளம் குறைவாக வழங்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு பிடிக்கப்பட்ட சம்பளத்தை கொடுக்கின்ற இந்த 2 அறிவுறுத்தல்களையும் சம்பந்தப்பட்ட அவர்லாண்டு நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சிவகுரு அவர்களிடம் சென்னையில் இருக்கிறாரு. எனவே அவர்களை ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சொல்கிறாங்க. அதையெல்லாம் வந்து எங்கள் முன்னிலையில் தான் இவ்வளவு நடக்குது. இதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட அவர்லாண்டு நிறுவன உரிமையாளர் சிவகுரு அவர்கள் உடனடியாக நான் வந்து திங்கக்கிழமையே பணி நீக்கம் செய்யப்பட்ட 23 பேரையும் வேலைக்கு அனுப்புவேன்னு சொல்கிறாரு, உத்தரவாதம் கொடுக்குறாரு. எனவே அமைச்சர் மூலமாக ஒரு நல்ல தீர்வு கிடைச்ச ஒரு திருப்தியோடு நாங்களும் வெளியே உடனே பேச்சுவார்த்தையை முடித்து வந்தோம். திங்கட்கிழமை நேற்றைய தினம் அவங்க வேலைக்கு அனுப்புவாங்கன்னு பார்த்தா நாங்கள் இன்றைக்கி இரவு அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இரவும் அவங்க அனுப்பலை. அனுப்புவதற்கு மாறாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அமைச்சர் சொல்கிறதுக்காகலாம் நாங்கள் அனுப்ப முடியுமா? நேரடியாக சொல்லலை. ஆனால் அங்கங்கே தொழிலாளிகிட்ட வேலை கேட்க போன இடத்துல அமைச்சர் சொல்லிட்டா உடனே நாங்கள் கேட்டுருவோமா? நாங்கள் இந்த அமைச்சருக்கு மேலே நாங்கள் வந்து இதுக்கு மேலே வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு போய் பேசுகிறதுக்கு ஆள் இருக்குது, எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற முறையிலெல்லாம் ரொம்பவும் வெளியில் சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பேசுகிறோம். அதை நாங்கள் வந்து இங்கே வெளிப்படுத்த விரும்பலை. ஆனால் நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, இந்த பிரச்சனையில் தொழிற்சங்கங்களையும் மதிக்கலை, மாநகராட்சி நிர்வாகத்தையும் மதிக்கலை. ஆனால் ஒரு துறையினுடைய தமிழ்நாடு அரசுடைய மிக முக்கியமான ஒரு துறை அமைச்சர் அவர் கூட்டு சொன்னதை கூட மதிக்காத ஒரு நிறுவனமாக இந்த அவர்லாண்ட் என்கிற தனியார் நிறுவனம் இருக்குது. இதிலிருந்தே இந்த நிறுவனம் எவ்வளவு அராஜகமாக செயல்படுது அப்படின்றது நிரூபணம் ஆகியிருக்கு அப்படின்றத நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். ரெண்டாவதாக, மீண்டும் வந்து அந்த பேச்சுவார்த்தை முடித்துட்டு வரும் பொழுது அமைச்சர் அவர்கள் எங்ககிட்ட சொன்ன வாக்குறுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, 26ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு அரசு நிகழ்ச்சி இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, தயவு செய்து போராட்டம் எதுவும் நீங்கள் போயிட வேணாம், பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அதை வந்து உணர்றோம், பொதுமக்கள் பாதிக்கக்கூடாதுன்றதுல எங்களுக்கும் அக்கறை இருக்கின்றதை சொன்னோம். எனவே 27ஆம் தேதி தொழிற்சங்க தரப்பையும் போராடி கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சங்க தரப்பையும் அவர்லாண்டு நிறுவனத்தினுடைய உரிமையாளரையும் அதே போல் மாநகராட்சி அதிகாரிகளையும் வைத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு நானே ஏற்பாடு பண்ணுறேன், நானும் இருந்து அந்த பேச்சுவார்த்தையில் கலந்துக்கிறேன் அப்படின்ற முறையில் அவங்க ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. அப்பொழுது இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு ஏற்படும் என்ற முறையில் எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டு தான் நாங்கள் வந்துட்டு தொடர்ந்து இப்போ வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருக்கோம். இப்போவும் வந்து அவங்க வேலைக்கு சேர்க்கலை அப்படின்ற நாங்கள் உடனடியாக நாங்கள் போராட்டத்துக்கு ஏன் போகலன்னா, நாங்கள் வந்து மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மீது முழு நம்பிக்கை வச்சுருக்கிறோம். உறுதியாக அவர்கள் மூலமாக பாதிக்கப்பட்ட தொழிலாளிகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த பிரச்சனையில் மட்டுமில்லை, பொதுவாக இன்றைக்கு வந்துட்டு எங்களுக்கும் இந்த தனியார் நிறுவனத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளிகள் பிரச்சனையை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய முரண்பாடுகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். எனவே அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து வரக்கூடிய 27ஆம் தேதி வரைக்கும் காத்திருப்பது, மீண்டும் அவர் அழைத்து பேசும்பொழுது எங்களுக்கான பிரச்சனையை நாங்கள் தீர்வை எட்டுவது என்ற முறையில் அந்த அடிப்படையில் நாங்கள் பொறுமை காப்பது என்று முடிவு செஞ்சுருக்கோம். எனவே இந்த விஷயத்தை தான் இன்றைக்கு நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவிக்கின்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு நாங்கள் சந்திச்சிருக்கோன்றதான் சொல்ல வேண்டியது.